ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னா, மேக்ஸிமம் ஃபங்க்ஷனுக்கு போகும்போது மருதாணி, கோணு இதெல்லாம் போடுறதுக்கு நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் போடுறதுக்கு டைம் இருக்காது. அது போட்டால் 2 மணி நேரம் வைக்கணும், மருதாணி போட்டால் 4 மணி நேரம் வைக்கணும், நைட்டு ஃபுல்லாக வச்சா தான் நல்லா செவருன்ட்டு ரொம்ப வந்து ஃபீல் பண்ணிங்க. உங்களுக்கெல்லாம் மருதாணி பிடிக்கும்னா இந்த வீடியோவுக்கு குட்டியாக ஒரு லைக் போட்டுங்க. எத்தனை பேருக்கு மருதாணி பிடிக்கும்னு பார்க்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எப்படி டக்குன்னு மருதாணி போடலானுங்கிறத பார்ப்போம். அதுக்கு என்ன செய்யலானுங்கிறதையும் பார்க்கலாம். அதுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு சீனி எடுத்துக்கலாம். சின்னதாக ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் 1 ஸ்பூன் அளவுக்கு டீ தூள், நீங்கள் 1.5 ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ மிக்ஸ் பண்ணதை ஒரு ஓரமாக வச்சுட்டு அடுப்பில் வந்து ஒரு சின்னதாக ஒரு பாத்திரம் எடுத்து போட்டுங்க. போட்டுட்டு அதில் குட்டியாக ஒரு அகல் விளக்கு வந்து நடுவில் வந்து வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணோம்ல சீனியும் காஃபி தூளும், அதை வந்து சுற்றி வந்து கொட்டிக்கலாம். இது 10 நிமிஷத்தில் செவந்துடும். சூப்பராக இருக்கும் கை பார்க்குறதுக்கு. நீங்கள் ஃபஸ்ட்லேயே வீடியோ ஸ்டார்டிங்லேயே பார்த்துருப்பீங்க என் கை வந்து எந்த அளவுக்கு வந்து செவந்திருக்குன்ட்டு. இப்போ ஃபுல்லாக வந்து சீனியும் டீ தூளும் மிக்ஸ் பண்ணதை வந்து கொட்டிட்டு அந்த விளக்குக்கு மேலே குட்டியாக ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். வச்சுட்டு மேலே வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு வச்சுப்போம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுப்போம். இந்த தண்ணி சூடாகிற அளவுக்கு நம்ம வந்து வெயிட் பண்ணணும். இப்போ தண்ணி வந்து நல்லா சூடாயிடுச்சு. கை வச்சோன்னா நல்ல சூடு தெரியும். இப்போ வந்து மேலே உள்ள பவுல் எடுத்து கீழே வச்சிடலாம். நம்ம தண்ணி இருக்குல்ல, அந்த பவுல் எடுத்து கீழே வச்சிட்டோன்னா உள்ளே உள்ள குட்டி பாத்திரத்தில் ஜீரா மாதிரி இருக்குது பாருங்கள், ரெட் கலராக. இதை வந்து இப்போ வேறு இடத்துல வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். சூடாக இருக்கும், பார்த்து வந்து கேர்ஃபுல்லாக வந்து எடுங்க. இதை வந்து வேறு வேறு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்ல டார்க்கான ரெட் கலரான குங்குமத்தை வந்து இது கூட வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது நல்லா வந்து கலர் கொடுக்கும் கையில் போடுறதால, கையில் போடும் போது அதுக்காக தான். இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஸ்பூன் வச்சோ இல்லை என்ன மாதிரி பட்ஸ் வச்சு கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இதை வந்து கையில் போடும் போது பட்ஸ் யூஸ் பண்ணி தான் வந்து போட போகிறோம். இது பார்த்தாலே தெரியும், நீங்கள் கோன் போடும் போது மருதாணி போடும் போதெல்லாம் ரொம்ப நேரம் வைக்கிற மாதிரி இருக்கும். இது ஒரு 10 நிமிஷம் வச்சாலே போதும், சூப்பராக வந்து கை வந்து செவந்துடும். நீங்கள் ஒரு பட்ஸை யூஸ் பண்ணி இல்லை ஒரு குச்சி, மெலிசாக ஒரு குச்சி யூஸ் பண்ணி கூட கையில் போடலாம். உங்களுக்கு பிடிச்ச டிசைன் வந்து நீங்கள் வந்து போட்டுங்க. நான் நார்மலாக வந்து மருதாணி போடுற மாதிரி தான் ரவுண்ட் ஷேப்பில் வந்து போட்டுக்க போகிறேன். போட்டுட்டு விரலில் வந்து கொப்பி மாதிரி வந்து போட்டுக்க போகிறேன். இதை வந்து ஃபுல்லாக வந்து போட்டுட்டு கையில் நம்ம வந்து காய விட்டுக்கலாம். இதை ஒரு 10 நிமிஷத்துலேயே வந்து நல்லா வந்து காஞ்சிரும். நான் காஞ்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்ட்டு காமிக்கிறேன். கையை பார்க்கவே அழகாக இருக்குல்ல, கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கை வந்து நல்லா காஞ்சிட்டு நான் கையை வந்து வாஷ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்ட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். நான் வந்து கையை வாஷ் பண்ணிட்டேன். எந்த அளவுக்கு செவந்திருக்கு பாருங்கள்.
இது ஒரு 2-3 நாளைக்கு வந்து அப்படியே தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் கை வந்து சோப்பு அடிக்கடி போட்டுட்டு இருக்கும்போது கலர் வந்து இதாகும். மற்றபடி டக்குன்னு போடுறதுக்கு இதெல்லாம் இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இது பிடிச்சிருந்தா இந்த வீடியோ குட்டியாக ஒரு லைக் போட்டுங்க. Thank you, bye friends.